ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டில் முனியப்பன் கோவிலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 1600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 20 சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 12 இயர்ஸ் ஆகுது. ஆனால் இப்போவும் நல்லா நியூ ஹவுஸ் மாதிரி சூப்பராக இருக்குது. கிச்சன் ஏரியா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ஸ்டோர் ரூம் பார்த்தோம்னா 10க்கு 5 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு ஸ்பேஸ் கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 11க்கு 19 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.